ஆமா, நீ யாரு? எங்க இருந்து வர்ற? இங்க எப்படி வந்த? எதுக்காக வந்த? ஒண்ணுமே புரியலையே. ஏ கருணா,
இல்ல அருணா.
ஏதோ ஒண்ணு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையே. ஆமா, நீ வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா?
இல்ல, நடந்து வந்த.
அது சரி, ஏன் வந்த? ஏன் வந்தேன்னு கேக்குறேன். சரி வா, உங்க வீட்டுக்கு போகலாம். ஓஹோமா, அப்போ இங்கே வா இருக்க போற? ஏன் கூடயா? அட கடவுளே, என் கதி என்ன ஆகிறது? அம்மா, நீ என் கூட இருந்தா ஊர்ல உள்ளவங்க பல பேர் பல விதமா பேசுவாங்க. ஆகையினால நீ உங்க வீட்டுக்கு போயிடுறதாம்மா நல்லது. இல்ல நான் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணிடுவேன். ஐயோ, இந்தம்மா, நீ அழுகாத, நான் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணல, நான் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணலாமா? அம்மா, தயவு செய்து இந்த அஸ்திரத்தை மட்டும் உபயோகப்படுத்தாத, நான் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணலாமா? அழுகாத. ஆனா நீ உங்க வீட்டுக்கு போயிடுறதாம்மா நல்லது.
என்ன வீட்டுக்கு போக சொன்ன நான் எங்கேயாவது போய் தற்கொலை பண்ணிக்குவேன்.
ஐயோ, தொலைஞ்சுதுடா. அம்மா, இங்க நானே சோத்துக்கு ததிங்கணத்தம் போடுறேன்,
வேணும்னு நானும் ததிகணத்தம் போடுறேன்.
போடு.